கோவையில் போலீசார் அனுப்பும் இ-சலான் போல போலீஸ் சலான் அனுப்பி மோசடி செய்ததாக இருபது புகார்கள் பெறப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் அதிகரித்துள்ள சூழலில் அது சார்ந்த சைபர் கிரைம் குற்றங்களும் மோசடிகளும் அதிகரித்துள்ளன. மோசடிகள் குறித்து காவல்துறையினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். ஒரு மோசடி குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டால் மோசடி நபர்கள் அடுத்த மோசடியை அரங்கேற்ற துவங்குகின்றனர். தற்போது போக்குவரத்து விதி மீறல்களுக்கு ஆன்லைன் வழியாக காவல்துறை அபராதம் விதித்து இ-சலான் வாகன ஓட்டிகளின் மொபைல் எண்ணுக்கு அனுப்புகின்றனர். அபராதத்தை செலுத்த அரசு பரிவாகன் என்ற செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையை பின்பற்றி காவல்துறையினர் அனுப்புவதைப் போலவே போக்குவரத்து விதிமீறிய வாகன ஓட்டிகளுக்கு குறுஞ்செய்திகள் அனுப்புகின்றனர். வாட்ஸ்அப்பில் மட்டுமே அனுப்பப்படும் இக்குறுஞ்செய்தியில் விதிமீறலில் ஈடுபட்டது போல் வாகனத்தின் புகைப்படம், இடம், நேரம், அபராத தொகை உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் இடம்பெற்றிருக்கும். இத்துடன் அபராதம் செலுத்துவதற்கான போலி செயலிக்கான லிங்கும் அனுப்பப்படுகிறது. இந்த லிங்கை கிளிக் செய்ததும் வங்கியிலிருந்து பணம் திருடப்படுகிறது. தற்போது இதுகுறித்த புகார்கள் அதிக அளவில் பெறப்படுகின்றன. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இருபது புகார்கள் பெறப்பட்டுள்ளன. இதுகுறித்து கோவை சைபர் கிரைம் போலீசார் ஜூன் பத்தில் கூறும்போது, வாட்ஸ்அப்பில் வரும் எந்த ஒரு குறுஞ்செய்தி லிங்க் அறிமுகம் இல்லாத நபர்கள் அனுப்பும் செயலிகளையும் பதிவிறக்கம் செய்யக்கூடாது. விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டுமே பணம் பறிப்போவதை தடுக்க முடியும் என்றனர்.